இதனைத் தொடர்ந்து மனோ காலேஜ் விசஸ் கன்னியாகுமரி.
பாத்தியா பெரிய பெரிய டீம்
ஆ லைன்
அண்ணே கோச் எல்லாம் கொஞ்சம் பின்னாடி போய்க்கோங்க.
பாத்தியா?
லைன் நம்பர் இருக்காங்க, கோச்சஸ் கொஞ்சம் தள்ளி போய்க்காங்கண்ணே.
அண்ணே தள்ளி போய்க்கோங்க.
ஏன் போனான்? ஏன் போன கொண்டு போயிட்டானா?
பதினாலுக்கு பதினெட்டு இல்ல, மூணு பாயிண்ட் எடுத்தான்ல, பதினேழு ஆச்சுல, ஒரு பாயிண்ட் லீடிங்க ஜெயிச்சான்ல.
ஆ பதினாலு பதினா ஆ ஆ
பதினாலு பதினெட்டு நாலு பாயிண்ட் லீடிங்ல இருந்தால மூணு பாயிண்ட் எடுத்தான், ஒரு பாயிண்ட் லீடிங் ஜெயிச்சான்.
ஃபர்ஸ்ட் பதினாலு பதினாறு இருந்துச்சா, அவன் இவனும் ரெண்டு பாயிண்ட் எடுத்தானே, பதினெட்டாச்சா? அப்புறம் அவன் லாஸ்ட் சைடு இல்லை மூணு பாயிண்ட் எட்டு போனான். ஆனால் பதினேழு தானே இருக்கும், கரெக்டாக தான் இருக்கும்.
ஸ்டீபா ஸ்டீபா அண்ணா அவங்கள வேண்டாம், அவங்க போதுங்கிறேன். ஸ்டீபா இங்க வா, ஒரு நிமிஷம் வேலைக்கு வா.
கொஞ்சம் கீழே இருக்கு.
அம்மா இல்ல இல்ல தம்பி அவளை ஏன் டவுசர் நான் டவுசர் லேண்ட் பண்ணி வாங்கி தரல, சும்மா அடிச்சுடுவேன். எதுல எவன் ஜெயிக்கல, எவன் எவன்டி டவுசர் கொடுக்க மாட்டேன். நீ தான் புண்டமான, அதான் சொல்லி கொடுத்தேன்.
மனோ காலேஜ்
நான் அதான் சொன்னா உன் டவுசர் முப்பத்தி நாலு முப்பத்தாறு, என் டவுசர் முப்பத்தி நாலுன்னு. யாருக்கும் கொடுக்க மாட்டேன் டவுசர்.
நான்லாம் அன்னைக்கோட சரி, யாருக்குமே கொடுக்கல.
டைசங்க
தேர்ட் ரைடு MMK brothers அணியினருக்கு தேர்ட் ரைடு. வெற்றி புள்ளி எடுப்பாரா இல்ல கொடுப்பாரா?
உள்ள ஆறு மணிக்கு எவ்வளோ முடிப்பானா?
நம்பர் ஜீரோ டூ.
மூணு மூணு ரைடு அவ்வளோ
ஏய் அங்க வாக்குவாதம் பண்ண வேண்டாம்.
பாயிண்ட் இல்லை கொடுக்கணும் லீடு.
இரண்டு வெற்றி புள்ளி
என்ன என்ன ரெண்டு பாயிண்ட்
முக்கூடல் அணியினருக்கு தேர்ட் ரைடு. வெற்றி புள்ளி எடுப்பாரா இல்ல கொடுப்பாரா? வாழ்வா சாவா? அருமையான பிடி MMK brothers அணியினர், அருமையான பிடி.
மூணு கிடையாது, ரெண்டு தான்.
ஜெர்சி நம்பர் முப்பத்தி மூன்று.
ஆ ரெண்டு பாயிண்டா இப்போ ஒரு பாயிண்ட் ஒரு டிஃபென்ஸ் எடுத்தாங்களா?
ஆ ரெண்டு கிடையாதுல, ஒண்ணுதான்ல,
ரெண்டு தான்.
ஒண்ணுதான்ல. அது நம்ம அடுத்த கதையில போயிடக்கூடாது.
ஆமாம், ஒன்று தான்.
ஜெயிக்கல, ரெண்டு பாயிண்ட் கொடுத்தாருல முத.
அது ஒன்று ஆகிட்டே ஒன்று ஆகிட்டாரு.
ஜெயிக்கல. யாரு கேட்டா? ஆமல ஏறி அதை எடுத்து கொடு, பேக் எடுத்து கொடு. செலவெடுத்தாங்க, ஏன் வைக்காம அடிச்சு விடுவோம்ல. செலவெடுத்தாங்க. அந்த புண்டையை தான் நல்லா கொண்டு வர முடியும்.
இல்லை நீ மேலே வைக்காத. எவனா உள்ள சொன்னா ஆகிட்டு
ஏடி எப்பல ரெண்டு இதாகுதுடா?
பிரதர்ஸ் அணிகள் இரண்டு வெற்றி புள்ளியும் அதனை எதிர்த்தாடும் முக்கூடல் அணிகள் ஒரு வெற்றி புள்ளிகளும்.
ஒரு ரெண்டு பாயிண்ட் ரைடு போனால அதுல ஒரு பாயிண்ட் தான். ஆ
அருமையான டேக்கிள் MMK BROTHERS அணிவீரர்கள்.
Praveen அதான் ஜெயிச்சாச்சுலா.
கை கை
நீ எதுக்கு இப்ப லைவ் பாக்கா? நம்ம வேணா லைவ் போடுறோம்.
நான் வச்சிருக்கேன்.
ஏழு பிரவீன் உன் வேலையை பாரு.
ஆனா என்னடா பிரச்சனைங்க? மேட்ச் தான் முடிஞ்சிட்டாங்க.
நீ லைவ்லாம் ஒண்ணும் பார்க்க வேண்டாம் பிரவீன்.
ஒரு பாயிண்ட் போடு.
லைவ் லைவ் லைவ்ல கரெக்டா தானே ஓடுது, தப்பா ஓடுது? சும்மா போட்டுட்டு வராங்க.
கமிட்டிக்கு போட்டியை மாற்றி அமைக்கும் உரிமை முழு உரிமை உண்டு என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். நடுவரின் தீர்ப்பே இறுதியானது மற்றும் உறுதியானது என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம்.
யாரது குசுசுதான்
இல்லை, டைம் கம்மியாக தான் கொடுக்கானு நினைக்கிறேன். கை வீங்கிருக்கு. சும்மாவா? இதுலையா? ஒரு பாயிண்ட் அதுக்கு அந்த இடத்துல நாலு ஒன்று நாலு ஒன்று
நாலு ஒண்ணு நாலு ஒண்ணு
அனிதார்குலை அணியினர்கள் நான்கு வெற்றி புள்ளிகள், முக்கூடல் அணியினர் இரண்டு வெற்றி புள்ளிகளும்.
ஒண்ணு
ஒன்றுல
அண்ணா வெளியே உட்காந்துக்கலாம் ரெண்டு பேரு.
எப்பவும்ல
அது நம்ம அடிச்சதா உங்க எவ்வளோ இருக்கான் இதெல்லாம் ஒருத்தனை வெளியே இல்லையில. ஏன்னா ஒண்ணு தான் ஒண்ணு தான், ரெண்டு கிடையாது.
ஒண்ணுதான்.
ஒண்ணு ஒண்ணு தான், ஒரு பாயிண்ட் தான்.
ஏய் சதி, ஓ ஏழு ஒரு பாயிண்ட் தான் போனான் அவனா முக்கூடல் ஒன்று தான்.
ஆ, முக்கூடல் ஒரு பாயிண்ட் தான் சொல்லிருங்க.
ஒரு பாயிண்ட் தானே முக்கூடல்.
முக்கூடல் ஒண்ணு தான், நாலுக்கு ஒண்ணு.
முக்கூடல் அணியினர்கள் ஒரு வெற்றி புள்ளிகளும்.
செகண்ட் ரவுண்ட்ல எங்களுக்கு தான் ஃபர்ஸ்ட் மேட்ச். ஃபர்ஸ்ட் மேட்ச் எங்களுக்கு தான்.
அடையா அலே பாஸ்வேர்டு அடி, பாஸ்வேர்டு. ஒரு பாயிண்ட் லீடிங்ல ஜெயிச்சிருக்கா ஜெய் ஜெய் பிரதர்ஸ். ஒரு பாயிண்ட் மேல போ. அவன் பூனைக்கு ஃபோன் அடிக்கணும்ல, கரெக்ட் தானே?
ஏ கரெக்டு தான் நாலு. ஆ கரெக்டு தான்.
பூனைக்கு ஃபோன் இல்ல, அவன் செவுட்டுல இருக்கான்.
அப்புறம் அவனே கூட சண்டைக்கு வரானா?
சரி நீ அதே
மனோ காலேஜ் கன்னியாகுமரி ஆடுகளம் அருகே வரும்படி தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
பூனை ஃபோன் அடிக்கணும்.
யார்
ஹலோ கமிட்டி பாய்ஸ் இங்க வாங்க, அங்க போவாங்க.
காலேஜ்
யார் அங்க சாம் போனதானே?
கமிட்டி பாய்ஸ் அண்ணே கமிட்டில இங்க வாங்கண்ணே, அங்க போவாங்கண்ணே. இங்க லைவ்ல எல்லாம் கரெக்டா தானே ஓடுது. அண்ணே காவல்துறை எங்க இருக்கீங்க? காவல்துறை அண்ணே அண்ணே இருங்கண்ணே, எங்கண்ணே போறீங்க? கூட்டம் கூட்டமா போவாங்க, இங்க வாங்கண்ணே.
ஹலோ
அண்ணே அங்க போவாங்க. கமிட்டி பாய்ஸ் இங்க வாங்க, இது நம்மளுக்கு தேவையில்ல.
ஹலோ
கமிட்டி பாய்ஸ் இங்க வாங்க.
ஹலோ பிரவீன் போய் பார்த்துட்டு வா என்னன்ட்டு.
அவங்க தோத்துட்டாங்க. லைவ்ல எல்லாம் எல்லாம் கரெக்டா தான் ஓடுது. கமிட்டி பாய்ஸ் வாங்க. மேட்ச் பேச பேச பெரிய பிரச்சனையா தான் ஆகும். இங்க வாங்க,
பிரவீன்
வேற கூட்டமா குமிய வேண்டாம், இங்க வந்துருங்க. அருமையான டேக்கிள் எம்எம்எஃப் பிரதர்ஸ்.
எத்தனை மணி அது?
என்ன
அண்ணே கமிட்டி பசங்க இங்க வாங்க.
கோதாவரிக்காரன் இறங்கலாம்டா.
இங்க லைன் நம்பி இருக்க ஆள் இல்ல. கமிட்டி பசங்க எங்க இருக்கீங்க? சரவணா சரவணா இங்க வாங்க.
கரெக்டா தான் பாயிண்ட் போட்டிருக்கான். அவனு நினைக்கான்.
கமிட்டி பசங்க அங்க வாங்க. அவங்க தோத்துட்டாங்க,
ஏத்த டீம் பேரு ஏதோ ஒரு கேட்க பிரதர்.
ஜே ஜே பிரதர்ஸ் சோனாபுரியா
மேட்ச் முடிஞ்சு போச்சு.
அவனும் தோத்துட்டான்ல ஐயா.
வாக்குவாதம் பண்ண வேண்டாம்னே வாங்க.
நீங்க எங்க வாங்க,
வாக்குவாதம் பண்ண வேண்டாம், நீங்க வாங்க கமிட்டி பாய்ஸ்.
அவன் என்னதான் சொல்லிட்டு போறான்.
அதான் கரெக்டாக இருக்குல்ல.
என்ன வேண்டாம் வாங்க, அடுத்த வருஷம் மேட்ச் வைக்கணும்.
தப்பா போட்டான்னு சொல்கிறானா கரெக்டாக தான் இருக்கு.
அருமையான டேக்கிள் எம்எம்கே பிரதர்ஸ் அணியினர்கள்.
லைவே இவ்வளவு நேரம் நம்ம பார்த்தலடா. அங்க நீங்க இருந்திருக்கல கேமரா. எத்தனை எத்தனை கேளு பாயிண்ட் எத்தனை கேளு
என்ன என்ன
என்ன
எம்எம்கே பிரதர்ஸ் அணியினர்கள் ஆறு வெற்றி புள்ளியும் அதனை எதிர்த்தாடும் முக்கூடல் அணியினர்கள் ஒன்று வெற்றி புள்ளிகளும். புள்ளிகள் வித்தியாசமா ஐந்து. எம்எம்கே பிரதர்ஸ் ஆறு வெற்றி புள்ளிகளும்
ரெண்டு இது ஒன்று ஒன்று போடு.
இப்ப இவனுக்கு கொண்டு போடு.
ஏழுலேயே இருந்ததுதான். ஏழு ஒன்று
இதனைத் தொடர்ந்து மனோ காலேஜ் விசஸ் கன்னியாகுமரி ஆடுகளம் அருகே வரும்படி உங்களை தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
எத்தனை? ஏழு எட்டு ஒண்ணு எட்டு. ஏன்
நேரம் இல்லாத காரணத்தால் ஆட்ட நாயகன் மனோ காலேஜின் நம்பிக்கை நட்சத்திரம்.
ஒன்று எட்டு ஒன்று தான்ல. பதினொன்று
எட்டு ரெண்டு தானே? ஏன்னா எட்டு ஒன்னு ரெண்டு. Very good. Praveen Praveen
MMK brothers அணியினர்கள் பத்து வெற்றி புள்ளியும் அதனை எதிர்த்தாடும் முக்கூடல் அணியினர்கள் ஒரு வெற்றி புள்ளிகளும்.
என்ன பத்தா?
ஏன் ரெண்டு.
ஏழு சதி ஏழு சதி
பிரவீன் அங்க என்னாச்சு?
கரெக்டா தானே பாயிண்ட்?
ஏழு சதி ஏழு ரெண்டுல அவன் ரெண்டு பாயிண்ட்.
இதனைத் தொடர்ந்து மனோ காலேஜ் விசஸ் கன்னியாகுமரி.
அவன் பத்து பாயிண்ட் எடுத்தான்ல. அவனே பாயிண்ட் தப்பா சொல்லிட்டு
முன்னாடி முன்னாடி யாரும் விடாதடா. அவனை கூட அவனை
பிளேயர் மட்டும் கிரவுண்டுக்குள்ள இருங்க. அண்ணே பாத்து லைன் நம்பர் மத்த என்ன பிள்ளையா தள்ளு, பின்னாடி தள்ளு.
மத்த எல்லாத்தையும் பின்னாடி தள்ளு.
அண்ணே கூட்டம் கம்மியா இருங்க, உட்காருங்க ஒரு இடத்துல.
என்ன என்ன அது டீம் எத்தனை பாயிண்ட்?
மேட்ச் முடிந்து விட்டது.
ரெண்டு தானே? ஒரு ரெண்டு சொல்ல சொல்லுங்க, ஒண்ணுன்னு சொன்னோம்.
MMK BROTHERS அணியினர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது.
பதினொன்னு ரெண்டு. யார் ஜெயிச்சா? இது எம்எம்கே.